கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய வேத வசனம்: என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணுகிறீர், என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது.
தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத பகுதி சங்கீதம் 56 8ஆம் வசனம். என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணி இருக்கிறீர், என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது. அலைச்சல் அப்படின்னாலே வீணாக அலையக்கூடிய காரியங்கள். அதனால் எந்த ஒரு காரியமும் நமக்கு ஆகியிருக்காது. நம்ம வீணாக போய் அலைஞ்சு காற்று கடந்து நம்மளுடைய நேரத்தெல்லாம் வீணாக்கி அதை மாதிரி உள்ள காரியங்களை தான் அலைச்சல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆண்டவர் நம்மளுடைய அலைச்சல்களை எண்ணி இருக்கிறார். அவருடைய கணக்கில் நம்ம எப்படி வீணாக நம்ம அலைஞ்சிட்ருக்கோம் அப்படிங்கிறது அவருடைய கணக்கில் ஆண்டவர் வச்சிருக்கிறார். அதாவது கண்ணீர் வந்து நமக்கு ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை, மன கஷ்டத்தில் இருக்கும்போது நமக்கு கண்ணீர் வரும். நம்ம சில நேரம் ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில் மனிதர்கள் மத்தியிலையும் கண்ணீர் வடிச்சிருவோம். சில நேரம் தேவ சந்நிதியில் ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் சமூகத்தில் கண்ணீர் வடித்து அழுது ஜெபம் பண்ணுவோம். நம்ம மனிதர்கள் மத்தியில் ஒரு எமோஷ்னல் ஆகி கண்ணீர் வடிச்சிருவோம். ஆனால் மனிதர்கள் மத்தியில் வடுற கண்ணீருக்கு பலன் கிடையாது. தேவ சந்நிதியில் ஜெபத்தில் நம்ம ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கும்போது, அழுது ஜெபிக்கும்போது உள்ள கண்ணீருக்கு நிச்சயமாக பதில் உண்டு. ஆண்டவர் நம்மளுடைய கண்ணீரை அவருடைய துருத்தியில் அவர் சேர்த்து வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நாள் அந்த கண்ணீருக்கு ஆண்டவர் பதில் தருவாங்க. எப்போ அந்த துருத்தி நிறையுதோ அப்போது அந்த கண்ணீருக்குள்ளே பதில் நமக்கு கிடைக்கும். அன்னாள் தேவ சமூகத்தில் ஆலயத்தில் போய் அவளுக்கு ஒரு குழந்தை இல்லை, குழந்தைக்காக வேண்டி கண்ணீர் விட்டு ஜெபம் பண்ணி அழுறா. ஆண்டவர் அவளுடைய கண்ணீரை கண்டு அவளுடைய கண்ணீருக்கான பதிலாக ஒரு குழந்தைய ஆண்டவர் கொடுக்குறாங்க. இதை மாதிரி நாமளும் நிறைய காரியங்களுக்கு கண்ணீர் விட்டு அழுது ஜெபித்திருப்போம். இன்னும் எனக்கு பதில் வரலையே அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு தோணலாம். ஆனால் ஆண்டவர் அந்த கண்ணீருக்கான பதிலை நிச்சயம் தருவார். ஏன்னா தேவ பிள்ளைகள் வடிக்கிற கண்ணீர் ஆண்டவருடைய துருத்தியில் சேர்ந்துக்கிட்டு இருக்கு. அந்த கண்ணீருக்கு கண்டிப்பாக அவர் பதில் தருவார்.
கண்ணீர் என்ற விஷயம் வந்து ரொம்ப வந்து மோசமான ஒன்று. அது நம்ம வந்து யாரையும் வந்து கண்ணீர் வடிக்க மட்டும் விட்டுறவே கூடாது. கண்ணீர் வந்து ரொம்ப வந்து பாதிப்பை வந்து உண்டாக்கும். நம்ம நம்ம குழந்தைங்கள அடிக்கும்போது கூட ஒரு காரியத்துக்காக ஒரு மிஸ்டேக் பண்ணுறான், சொன்ன சொல்ல கேட்க மாட்டேங்காங்க, அப்போ டக்குன்னு அடிச்சிட்டோம், பிள்ளைகளை அழுது, உடனே வந்து அவங்கள சால்வ் பண்ணி ரொம்ப நேரம் அழ விட்டுறக்கூடாது. உடனே பிள்ளைகளை வந்து சால்வ் பண்ணி அவங்க கண்ணீரை வந்து ஸ்டாப் பண்ணிடணும். யாரையுமே நம்ம பிள்ளைகள் தானேன்னு போட்டு அடித்து கண்ணீர் விட வச்சிடக்கூடாது. நம்ம அவன் மிஸ்டேக் பண்ணதுனால தானே நம்ம அடித்தோம் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடாது. உடனே நம்ம வேலைகள் எந்த வேலை எப்படி கிடந்தாலும் சரி, நம்ம டக்குன்னு அடிச்சிட்டோன்னா உடனே சமாதானப்படுத்தி ஆறுதல் படுத்திடணும். ஏன்னா கண்ணீருக்கு வந்து ரொம்ப சக்தி அதிகம். சில பெற்றோர்கள் வந்து பிள்ளைகள் சரியாக நம்மளை கவனிக்கலை, எங்களை கவனிக்கலைன்னு சொல்லி கண்ணீர் விடுவாங்க. அது வந்து பிள்ளைகளுக்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்தும். ஆண்டவர் சமூகத்தில் ஒரு தேவ பிள்ளை அழுது கண்ணீர் விடும்போது அது வந்து காரணமான நபருக்கு வந்து மிகுந்த பாதிப்பை வந்து கொண்டுட்டு வரும். இந்த கண்ணீர் வந்து மரணம் வர கூட கொண்டு போகும் பாதிப்பை ஏற்படுத்தினவங்களுக்கு. அதை மாதிரி மற்றவங்கள வீணாக காயப்படுத்தி பேசினாலும் பாதிப்பு உண்டாகும். பார்வோன் ராஜாவை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இவர் வந்து இஸ்ரவேல் ஜனங்களை ஒடுக்கி அடிமையாக வேலை வாங்கி அவங்கள வந்து கண்ணீர் வடிக்க வச்ச ஒரு ராஜா. இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனை நோக்கி கூக்குரலிடுற அளவுக்கு வந்து அந்த ராஜா வந்து அவங்கள வந்து கண்ணீர் வடிக்க வச்சார். தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை மீட்கிறதுக்காக மோசேயை தேர்ந்தெடுத்து ராஜா கிட்ட அனுப்பி விடுவிக்கும்படியாக வந்து ஆண்டவர் வந்து சொல்கிறாங்க. ஆனால் அந்த ராஜா வந்து தன்னுடைய இருதயத்தை வந்து கடினப்படுத்தி அவங்கள வந்து விடுவிக்காமல் வந்து ஏமாற்றுகிறார். ஆண்டவர் அந்த எகிப்து ராஜா ஜனங்களை விடுவிக்கலைன்னா இந்த தண்டனை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த பனிஷ்மெண்ட்டையும் முன்னாலேயே சொல்கிறாங்க. இப்படி 10 பனிஷ்மெண்ட் வந்து கொடுக்குறாங்க. அந்த காரியங்கள் கொடுத்தும் வந்து அந்த ராஜா வந்து மனம் திரும்பாமல் ஜனங்களை விடுவிக்காமல் அவர் அவருடைய இருதயத்தை வந்து கடினப்படுத்தி வந்தார். கடைசியாக அந்த அந்த ராஜாவோட தலைப்பிள்ளை முதல் கொண்டு சிறைச்சாலையில் கிடக்கிறவன், அடிமை பெண், இவங்களுடைய தலைப்பிள்ளைகள் வர எல்லாரும் சங்கரிக்கப்படுவாங்க, எல்லாரும் இறந்து போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு மோசே. அப்போங்கூட அவர் வந்து மனம் திரும்பலை, அசரலை.
அவர் மரணம் வரும்னு சொல்லி சொன்ன பிறகு கூட வந்து அவர் வந்து மனம் திருந்தலை. அந்த ஜனங்களை விடுவிக்கிறதுக்கு அவர் வந்து பதில் கொடுக்கலை. திரும்ப தலை பிள்ளைகள்லாம் சங்கரிக்கப்பட்டு எல்லாம் இறந்து போன பிறகு அவர் வந்து சரி போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. ஆனால் அது சொல்லி அனுப்பிட்டு திரும்பவும் அவங்கள பின்தொடர்ந்து அவங்கள எப்படியாவது ரெண்டாவது போய் பிடிச்சிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி அவருடைய சேனைகளோடு வந்து அந்த ஜனங்களுக்கு பின்னால் பின்தொடர்ந்து வர்றாரு. இறுதியாக செங்கடல் வந்து இரண்டாக பிளந்து அந்த செங்கடல் வழியாக வந்து அந்த செங்கடல் வந்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பாதையாக அமைஞ்சது. ஆனால் பார்வோன் ராஜாவுக்கு அது வந்து மரணத்தை கொண்டு வந்துச்சு. அவங்களுக்கெல்லாம் ஒரு முடிவு, அந்த இடத்துல முடிவு கட்டப்பட்டது. தொடர்ந்து இருதயத்தை கடினப்படுத்தி ஜனங்களை அனுப்ப மனசு இல்லாமல் இஸ்ரவேல் ஜனங்களை அடிமைப்படுத்த நினச்ச அந்த ராஜாவுக்கு மரணம் வந்தது. தேவன் பார்வோன் ராஜாவையும் அவருடைய சேனைகளையும் கடலோடு கடலாக வச்சு சங்கரித்தார். இந்த ராஜா தேவன் எவ்வளவோ முறை சொல்லியும் கூட அதை குறித்து எதுவுமே கேட்காம, காது கொடுத்து செவி கொடுக்காம தொடர்ந்து இருதயத்தை கடினப்படுத்தி கடைசியில் அவர் வந்து மாண்டு போனார். இந்த ராஜா செய்த தவறின் நிமித்தமாக அந்த தேசத்தில் இருந்த எல்லா ஆண் பிள்ளைகளும் வந்து இறந்து போனாங்க. அத்தனை ஆண் பிள்ளைகளுடைய மரணத்திற்கும் அவர் வந்து காரணமாக அமைந்தார். இது போன்று தேவ பிள்ளைகளின் கண்ணீர் மரணம் வரை கொண்டு செல்லும். நம்முடைய தேவன் நம்முடைய கண்ணீரை காண்கின்றவர். அவர் நம்முடைய கண்ணீரை துருத்தியில் வந்து வைத்திருக்கிறார். அந்த கண்ணீருக்கான பதில் நிச்சயம் கிடைக்கும். நாம் என்ன காரியங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறோமோ அந்த காரியத்திற்கான பதிலை ஆண்டவர் நிச்சயம் தருவார். அது மாதிரி நம்ம யாரையும் வந்து வீணாக அலைய வைக்கக்கூடாது. ஒரு வேலை செய்த கூலியாக இருக்கட்டும், இல்லை யாருக்காவது பால் காசு இது மாதிரி கொடுக்குறதா இருந்தாலும் சரி, வேறு ஏதாவது பணம் கொடுக்க வேண்டிய விஷயமா இருந்தாலும் சரி, அவங்கள வந்து தேவையில்லாமல் யாரையுமே அலைய வைக்கக்கூடாது. அவர்களுக்கு உரியதை அவர்களுக்கு உடனே கொடுத்துடணும். எனவே நாம் யாரையும் வீணாக அலைய வைக்காமலும் மற்றவருடைய கண்ணீருக்கு காரணமாகாமலும் இருப்போமாக. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
இந்த வசனம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.